இவன் இவன் எத்தனையோ சூரர்களை நான் அழித்திருக்கிறேன். தேவர்கள் செய்த குற்றத்தாலே இவன் திடீரென்று பிறந்திருக்கிறான்.
ஒத்தி எவ்வளவு போகுதுன்னு மைதுனா மைதுனா மைதுனா.
வைக்கலாம்.
ஆமா,
தந்தையே, தந்தையே, அப்பா
என் மகனே, ஏன்டா அகோரமா வரீங்க?
அப்பா, யாரோ கபாலசுரன் எங்களை சாட்டை கொண்டு வாட்டி வதைக்கிறான் அப்பா.
என்ன ஆபத்து? உங்களை மட்டும்தானே அடித்தான், அவன் என்னையும் தானே அடித்தான்.
உங்களையுமா?
ஆமா, நானும் அடிபட்டவன் தான்.
உங்களையுமா?
ஏன் என்று சொன்னால் நீங்கள் செய்த தவறு. ஒரு நேரத்திலே உன்னுடைய மனைவியை நீ தனியாக பிரிந்திருந்தாய்.
ஆமாம்,
பிரிந்திருக்கிற வேளையிலே கருவிலே இருந்து உருவானால் கருமாரியாக அவள் முகத்தை பார்த்தவுடனே தேவர்கள் எல்லோரும் சிரித்தீர்கள்.
உண்மை உண்மைதான். சிரித்தோம்.
சிரித்ததினாலே அவளுக்கு கோபம் வந்துவிட்டது.
வந்ததால்
இந்த மும்மூர்த்தி தேவர்கள் என்னை பார்த்து சிரித்தார்களே, இவர்களை ஒரு கோலம் செய்ய வேண்டும் என்று அவள் கபாலத்திலிருந்து ஒரு சூரனை உற்பத்தி செய்து அந்த கபால சூரன் தான் போய் நம்ம எல்லாரையும் அடிக்கிறான்.
அப்படி என்றால்
அதற்கு காரணம், ஒரு பொருளை எங்க தேடினா கிடைக்கும்?
எங்கே?
ஓட்ட இடத்துல தேடினா தான் கிடைக்கும்.
ஆமா,
ஆகையாலே என் தங்கையை உற்பத்தி செய்தான். ஆகையால் என் தங்கையை அழைத்து அவளிடத்தில் முறையிட்டால் அதற்கு வழிபிறக்கும்.
அப்படியே ஆகட்டுமே.
ஆகட்டும். அம்மா, ஓம் சக்தி சிவகங்கை கரையிலே சிவகாமி தவம் இருப்பாய், சித்தவையில் ஈசனோடு சேர்ந்து நடனம் ஆடிடுவாய். சிவகங்கை கரையிலே
சிவகங்கை கரையினிலே
அழகான தில்லைவனோ அம்மையவள் வாழுமிடமும்,
அழகான தில்லைவனம் அன்னையவள் வாழுமிடம்.
அழகான தில்லை வரவும் அம்மையவள் வாழுமிடமும் அன்பு வைத்தாள் நெஞ்சமிதே, அன்பு வைத்தாள் நெஞ்சமிதே என்றும் காத்திடுவாள், இந்த ஏழையை பார்த்திடுவாள். அம்மா சிவகங்கை கரையிலே
சிவகாமி அமர்ந்திருப்பார் சிற்றவையில் ஈசனோடு என்று நடனமாடிடுவார் சிவகங்கை கரையினிலே.
உலகத்தை வள வருவாள், உள்ளத்தில் குடியிருப்பாள். உலகத்தை வள வருவாள், உள்ளத்தில் குடியிருப்பாள். பல நலமோ தந்திடுவாள், பல நலமோ
தந்திடுவார்
என்றும் காத்திடுவாள், இந்த ஏழை பார்த்திடுவாள். அம்மா சிவகங்கை கரையிலே சிவகாமி தவம் இருப்பாள், சித்தவையில் ஈசனோடு சேர்ந்து நடனமாடிடுவார் சிவகங்கை கரையினிலே.
அடே ஈசா,
ஏன் இவ்வளவு கோபம்? எதற்காக இப்படி ஆங்கோரம், இப்பேற்பட்ட ஆங்கோரம்
அடே ஈசா, இந்த ரூபமே உன்னால் வந்ததுதானடா.
என்னால் வந்ததா?
கேவலம் ஒரு மானிட பிறவி உன்னை நோக்கி தவம் இருந்தான் என்று இந்த சக்தியே அவளுக்கு கருவாகவே போக வேண்டும் என்று வரத்தை கொடுத்தாய் அல்லவா?
ஆமாம், என்னை நோக்கி வரும் என என்னை நோக்கி வரும் பக்தர்களுக்கு எதுவுமே தட்டாமல் கொடுப்பதால் எனக்கு தட்டன் என்ற பெயர்.
என்னது தட்டான் என்று
தட்டான் என்ற பெயர். தட்டாமல் கொடுப்பதால் தட்டான் என்ற பெயர். பக்தர்கள் எது கேட்டால் என்ன, வரமாக இருந்தால் என்ன, வர பிரசாதம் எதுவாக ஆனாலும் கொடுத்துதான் ஆக வேண்டும்.
அதற்கு நான் யார் கிடைத்தேனா? வேறு ஏதாவது வரத்தை கொடுத்திருக்கலாம் அல்லவா? இந்த ரூபத்தை பார்த்து இவர்கள் அனைவரும் என்னை பார்த்து சிரிக்கின்றார்கள். என்னை விடலாமா? அடே ஈசா, அடே சுவாமி, உங்களை விடலாமா? இங்கே வாருங்கள்.
சாமி,
தூக்கி ஏறி ஏறி என் அண்ணா, இங்க வாருங்கள் அண்ணா. அண்ணா, அண்ணா, பாசமுள்ள அண்ணா, நேசமுள்ள அண்ணா, இங்க வாருங்கள்
அக்கிரமத்தை அழிக்கிற வரவே ஆபத்து வந்தா காப்பாத்துறது யாரு?
அண்ணா.
நான் தானே.
ஒரு தங்கை என்று பாராமல் இந்த தங்கையின் ரூபத்தை பார்த்து நீயும் எள்ளி நகையாடில்லை அல்லவா?
தாய் இல்லையே, நான் செய்கிறேன்.
உன்னை விடமாட்டேன் அண்ணா, உன்னை விடமாட்டேன், விடமாட்டேன், விடமாட்டேன். அண்ணி வாருங்கள், அண்ணி வாருங்கள். உங்களுக்கு எவ்வளவு தைரியம்? அண்ணன் தானே சிரித்தார். அண்ணனுக்கு நீங்கள் புத்திமதி சொல்லியிருக்கலாம் அல்லவா? நீங்களும் சிரிக்கின்றீர்கள். அண்ணி, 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 மாமியா இப்பதான் தெரியல அந்த மாமி, இப்பதான் தெரியல அந்த மாமி. எவ்வளவு ஆணவம், உடம்புல ஒண்ணுமே இல்ல, என்ன பார்த்து சிரிக்கிட்டா?
உன் கோபத்தை தணிக்க வேண்டும். சாந்தம் பெறு அம்மா, சாந்தம் பெறு.
அண்ணா, அண்ணா,
நீ எந்த கபாலத்திலிருந்து அந்த கபால சூரனை உற்பத்தி செய்தாயோ அவனை
சுவாமி, சுவாமி,
விடமாட்டேன், உன்னையும் விடமாட்டேன், உன்னையும் விடமாட்டேன்.
சுவாமி,
உங்களுக்கு எவ்வளவு தைரியம், என்னை பார்த்து சிரிக்கின்றீர்களா? கையை மேல தூக்குங்க.
அக்கா, அம்மா, எந்த கபாலத்திலிருந்து அவனை படைத்தாயோ அவனை நீதான் அழிக்க வேண்டும், எங்களால் முடியவில்லை.
உங்களிடம் ஒருவன் வந்தானா?
வந்தான் வந்தான்.
உங்களை அடித்தானா?
ஐயோ, எல்லாரும் தேவர்கள் எல்லோரும் அடிபட்டு இருக்கிறோம்.
உங்களை சித்திரவதை செய்தானா? அவன் யார் என்ற ரகசியம் நான் சொல்லவா?
எனக்கு தெரியும், எனக்கும் தெரியும், உனக்கும் தெரியும்.
அண்ணா, உங்களுக்கு தெரியும்.
ஆமா, ம் ம்
இருந்தாலும் என்னுடைய கணவருக்கும் என்னுடைய மருமக பிள்ளைக்கும் தெரிய வேண்டும் அல்லவா?
யாருக்கும் தெரியாது. ஆ, சொல்லுமா.
சுவாமி, நீங்கள் கொடுத்த வரத்தின் பிரகாரமே நான் இருந்தேன். கருமாரியாக உருவெடுத்து விட்டேன்.
அப்படியா?
இருந்தாலும் நீங்கள் என்னை பார்த்து சிரித்தீர்கள் அல்லவா? எனக்கு கோபம் பொறுக்கவில்லை, எனக்கு ஆத்திரம் தீரவில்லை.
அதனால்
ஆகையால் எனது கரத்தில் உள்ள கபாலத்தில் இருந்து ஒரு பதுமையை படைத்தேன்.
சரி,
அந்த கபாலத்தில் இருந்து படைத்த பதுமையின் பெயர் என்ன தெரியுமா?
என்ன பெயர்?
அவன்தான் கபாலசூரன்.
சரி, இதற்கு உண்டான ஏதாவது ஒரு எப்படி இது விமோச்சனம்
இருந்துவிட்டு போகட்டும். எனது சுவாமி, நீங்கள் நீங்கள் உரைத்த பிரகாரமே நான் கருவாக சென்று இருந்தேன். இருந்தாலும் என்னுடைய கணவருக்கும் என்னுடைய அண்ணனுக்கும் ஒரு ஆபத்து என்னும் பொழுது இந்த தங்கையாகப்பட்டவள் பார்த்து கொண்டு சும்மா இருப்பேன்.
அதனால் தான் சொல்றேன்,
முன்பாக வர வேண்டும்.
ஆகையால் பறித்த எனது கரத்தினாலே அந்த கபாலசூரனை அழித்து வருகிறேன், அழித்து விடுகிறேன்.
நீயே அவனை தரித்து விடு.
நீங்கள் சென்று வாருங்கள். நீங்கள் சென்று வாருங்கள்.
அனுப்பேன், எவர் மூலத்தில் பிடிப்பேன், எட்டு திசையும் அனுப்பேன், எவர் கூறிய விடுப்பேன். சாபா தேடுகிறேன், தேவர்கள் அனைவரும் காணவில்லை. யாரோ அண்டத்துக்கும் ஆகாயத்துக்கும் வருகிறார். யார் என்று தெரியல. யார் நீ? யார் நீ?
அரே,
இதுவரை உன் உருவத்தை நான் பார்த்ததே இல்லை. யார் உன் பெயர்?
நான் யார் என்று தெரியவில்லையா? நான் யார் தெரியுமா? கண்ணனின் தங்கையடா, கருமாரியானவடா. அடே கபாலசூரா.
கண்ணன் என்றால் அந்த மாயவன், அந்த நாராயணன் தங்கையா நீ?
ஆமாம் ஆமாம்
ஆமா, ஏன் வந்த, எதுக்கு வந்தேன்? உன்னை கேட்டால் தெரியும் நான் யார், என் தாய் யார், எனக்கு தெரிஞ்சே ஆக வேண்டாம்.
மகனே கபாலசூரா.
மகனேவா, எனக்கு அம்மா நீயா?
மகன் மகனே, உனது பிறப்பின் ரகசியம் இந்த கருமாரிக்கு மட்டுமே வெளிச்சம்.
எப்படி
மகனே, எப்படி பிறந்தாய், எதற்காக படைக்கப்பட்டாய் தெரியுமா? கனகபுரி நாட்டை ஆண்டு வரக்கூடிய கனகவல்லியின் வயிற்றிலே இது சுவாமி கொடுத்த வரத்தின் பிரகாரம் கருவாக தங்கி ஒரு தாசியின் வேலையினால் இந்த கருவாகப்பட்டது எரிந்து கருமாரியாக உற்பணமாகி இருக்கின்றேன்.
நீ கருமாரியா உற்பத்தி ஆகினாய், நான் எப்படி பிறந்தேன்?
அப்படி இருக்கே இதே ரூபத்துடனே தேவர்கள் மூவர்கள் அனைவரையும் சந்திக்க சென்றேன்.
நீ போனா போன இடத்திலே என்ன நடந்தது?
ஆமா, சென்ற பொழுது அவர்கள் என்னை பார்த்து எள்ளி நகைத்தார்கள்.
சிரித்ததும் கோபம் வந்தது.
ஆமாம்,
கோபம் பிறந்ததால் என்ன நடந்தது?
கோபம் பிறந்ததினால் இதோ எனது கருத்தில் உள்ள கபாலத்தில் இருந்து உன்னை படைத்தேனடா.
என்ன படைத்தாயா?
ஆமாம்.
அம்மா அம்மா அம்மா, தாயே, யாரோ எவரோ என்னை யார் படைத்தார் என்று தெரியாமல் இருந்தேன். ஆஹா, உலக கருமாரி, இந்த கருமாரி பிள்ளை, இந்த கபால சூரன் அம்மா என்னை படைத்து விட்டீர்கள். வளர்ந்து ஆளாக்கினேன், தேவர் மூல சிறைபிடித்தேன். ஆனால் இன்னும் என் கோபம் தீரவில்லை. உலகத்தை சுற்றி பார்க்க போகிறேன், வருகிறேன்.
அடே கபாலசுரா,
என்னம்மா போக விட்டு அழைக்கிறா?
இங்கே வா.
சொல்லுமா.
மகனே கபாலசுரா, உன்னை படைத்ததற்கான நேரம் முடிந்துவிட்டது. அடே படைத்த இந்த தாயே, இப்பொழுது உன்னை நான் அழிக்கப் போகின்றேன்.
என்ன
இப்போதே உன்னை நான் அழிக்கப் போகின்றேன்.
என்னை அழிக்க உன்னால் முடியுமா?
முடியுமடா?
என்ன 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 செய்ய உன்னால் முடியும்? அடி முடியும், அடி அது முடியும். அடி படைத்தாய், உனக்காக என்னை படைத்தாய், உனக்காக இந்த நாட்டிலே என்னை பிறக்க செய்தாய். உன் வேலை முடிஞ்சு விட்டது. இதோடு நீ உன் வேலையை பாரு, இதோடு போய் நான் என் வேலையை பாரு.
அடே
என்ன
என்ன ஒரு ஆணவம் உனக்கு! படைத்த தாய் நான் தான்.
ம் நீயா?
நான் சொல்லும் பொழுது ஒழுங்காக இந்த தாயின் பாதத்தில் சரணடைந்து விடு.
நானு கபால சூரா, அது யாரு காலிக கோரமான நீதியே.
ஆமாம், ஆமாம்.
காலிக கோரமான நீதியே, என்னை நீ செய்ய முடியும்? ஆடலாமா? ஆடு. ஆ ஆ
கோவிந்தா
தெய்வம் என்ன சைக்கியம் என்ன தெய்வம் என்ன சைக்கியம். முப்பத்தி ஆறு பிள்ளை அம்மா காத்திடுவாயா தாயி
ஆத்திடுவாயா தாயே, நல்ல ஒரு சேர்ந்தால் மகமாயி.
காடு வந்திருப்பேன் கருமாரி, வேதனையை தீர்ப்பாயே மகமாரி. பூவாடை போட்டா மயிலையிலே, பொன்னாடை போட்டா மதுரையிலே, கலாட கல்யாண கைத்தானே உன்னை காத்திடுவாயாத்தா காத்தாரி.
சேர்ந்தால் மகமாயி.
அம்மா, கபாலன், இந்த கபாலசூரன் பிறந்தே நான் இறந்து விட்டா அந்த பாவம் ஒரு தாயானவர் பத்து மாதம் முன்னூறு நாள் சுமந்தால் ஒரு பிள்ளையை பெற்றெடுத்தார்.
மகனே,
அப்படியாப்பட்ட பிள்ளையை பெற்றெடுத்த தாயே, அம்மா அம்மா, என்னை வாழ வைத்திருப்பாயே அம்மா. நான் அக்கிரமம் செய்ய மாட்டேன், இல்லை சத்தியமாக அக்கிரமம் செய்ய மாட்டேன்.
செய்ய மாட்டாயா?
சவால் செய்ய மாட்டேன்.
மகனே கபாலசூரா, மகனே கபாலசூரா, உனக்கு நான் ஒரு வரம் கொடுக்கின்றேன்.
வரமா எனக்கா உயிர் பிச்சை கொடுத்து விட்டீங்களா?
ஆமாம் ஆமாம், உயிர் பிச்சை கொடுத்து விட்டேன்.
என்ன செய்ய போகிறேன்
இருந்தாலும் இங்கே மும்மூர்த்தி தேவர்கள் கூடிய இந்த இடத்திலே திரு வேற்காட்டிலே திரு வேற்காட்டிலே கருமாரியம்மனாக நான் அமர்ந்து இதோ எனது ஆலயத்திற்கு முன்பாக கபாலீஸ்வரராக கபாலீஸ்வரராக நீ என் முழு முதற் பிள்ளையாக இங்கு இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் காட்சியளிக்க வேண்டும், அருள் தர வேண்டும். அது மட்டும் கிடையாது, இந்த கருமாரிக்கு செய்யக்கூடிய அனைத்து பூஜை புனஸ்காரங்கள் அனைத்தும் உன்னை தாண்டியே இந்த தாயை அடைய வேண்டும்.
அம்மா? கபால சூரன் அழிந்து விட்டான்.
ஆமாம்.
இனிமேல் பிறந்தவா இந்த கபால ஈஸ்வரன்.
பேரன்பு கொண்ட பெரியோர்களே, நாடக கலா ரசிகர்களே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று எங்களால் நடைபெற்ற நாடகம் கபாலசூரன் உற்பணம் அல்லது கருமாரியம்மன் திருக்காட்சி. கபாலசூரன் உற்பணம் அல்லது கருமாரியம்மன் திருக்காட்சி. கபாலசூரன் உற்பணம் அல்லது கருமாரியம்மன் திருக்காட்சி. எங்களால் எவ்வித குற்றங்கள் நாங்கள் செய்திருந்தாலும் தங்கள் வீட்டு பிள்ளையை பொறுத்து ஆட்கொள்ளுமாறு, எங்களையும் ஆட்கொள்ளுமாறு தாங்களுடன் கேட்டுக்கொள்கிறோம். அது மட்டும் கிடையாது, எங்களுக்கு மேடை அலங்காரமும் உணவு உபசரிப்பும் சாப்பாட்டுல எவ்வித குறையும் கிடையாது.
அதுமாதிரி உணவு உபசரிப்பும் எங்களுக்கு மக்களுடைய ஒத்துழைப்பும் எங்களுக்கு நன்மை நல்ல முறையில் கொடுத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த நன்றியினை இந்த வேளையில் தெரிவித்துக் கொண்டு பிரியா விடைபெற்று செல்கிறோம். இன்று எங்கள் கம்பெனி விஜயம் செய்யக்கூடிய கிராமம் கடலூர் அருகாமையில் உள்ள ஓட்டி ஓட்டி உள்ள மெட்டிக்குப்பம் என்ற கிராமத்தில் எங்கள் கம்பெனி இன்றைய விஜயம் செய்யக்கூடிய கிராமம். எங்களை தேடி யாராவது அணுகினால் நாங்கள் அங்கே சென்றிருக்கிறோம் என்று சொல்லுமாறு தங்களை கேட்டுக்கொண்டு பிரியா விடைபெற்று சொல்கிறோம்.
அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அன்பே நமக்கு. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அன்பே கருணை அருட்பெரும் ஜோதி வேலுமுருகனுக்கு ஸ்ரீ தந்தானுக்கு சாமியே. நாராயண.